இந்த ஒரு அழகான சீனை பார்க்குறதுக்காக தானே இத்தனை நாள் நம்ம வந்து ஏங்கினோம். ஒரு வழியாக விஜயோட வீட்டிலையே நம்ம விகாவை இவ்வளோ ஹாப்பியாக பார்க்கும்போது யாருக்கெல்லாம் செம்ம ஹாப்பியாக இருந்தது? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்ததில் இங்கே நம்ம தாத்தா பாட்டிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த அன்புக்கு பயங்கர வயித்தெரிச்சல். விஜய் நீ இந்த வீட்டுக்கே வரமாட்டார வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அன்பு நினச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் விஜய் வீட்டுக்கு சடனாக வந்ததுமே இங்கே அன்புக்கு அவ்வளோதான் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருந்தார். இன்னொரு பக்கம் ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, நம்ம பாட்டி வந்து காவேரி கிட்ட ரொம்பவே பாசமாக நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா மறுபடியுமே காவேரி கிட்ட எதனால பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்தோம். எப்படியோ பாட்டி மனசு மாறினதில் ரொம்பவே சந்தோஷந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி வந்து காவேரி கிட்ட இந்த பேசின விஷயங்கள், சீக்கிரமே வந்து என் பேர குழந்தைய வந்து என்கிட்ட வந்து நல்லபடியாக பெற்று கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. உண்மையாகவே செம்ம சீனு தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு இன்னுமே ஆஃபீஸ் எல்லா பொறுப்பும் உங்களுடைய தான், நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும், சும்மா பாட்டிக்கு உடம்பு சரியில் சரியில்லாதனால தான் வந்தேன் அப்படின்லாம் வந்து நீ சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம விஜய்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து பேசினார். ஆனால் விஜய் வந்து கொஞ்சம் யோசிக்க தான் செஞ்சார். இந்த இடத்துல நம்ம காவேரியுமே கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டாங்க. என்ன தாத்தா இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, ஆனால் விஜய் வந்து ஸ்ட்ராங்காக எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அப்படி இருக்கிறார். அந்த இடத்துல காவேரியுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட ரொம்பவே தெளிவாக எடுத்து சொல்கிறாரு, விஜய் எனக்கு ரொம்பவே வயசாயிருச்சு, இன்னமும் நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்லிட்டு இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஆஃபீஸை நீ தான் நல்லபடியாக வழி நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் உடனே அன்பு இருந்துக்கிட்டு அது எப்படி மாற்றி மாற்றி இது பண்ணுறது அதெல்லாம் சரியாக இருக்காது, நான் தானே இப்போ பார்த்துட்டு இருந்தேன், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் ஒரு பக்கம் கொஞ்சம் காண்டில் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் அன்பை வந்து தாத்தா ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ரொம்பவே எல்லா சீனுமே வந்து சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அஞ்சாவது மாதத்தில் வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. திடீர்னு வைக்கணும்னா கண்டிப்பாக அவங்க பக்கம் எதனாலும் செய்யணும் காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. நானே ஒரு நல்ல நாளாக பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்லும்போது இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, சாரதா நானே பார்த்துட்டேன், நாளைக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்குது, நாளைக்கே வச்சுக்கலாம் ஃபங்க்ஷனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. இல்லைம்மா எல்லாம் செய்யணும்ல எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்று நீங்கள் வந்து எதுவும் யோசிச்சுக்கிறாதீங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, மற்ற எல்லா ஏற்பாடுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனாலுமே சாரதாம்மா முகத்தில் ஒரு தயக்கம், ஏதோ கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருந்தாங்க. இங்கே இதை பற்றி பாட்டிக்கிட்டேயுமே கங்கா கிட்டேயுமே வந்து சொல்லும்போது இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவுக்கு பயங்கர பொறாமையாக இருக்குது. எனக்கு மட்டும் ஒரே ஃபங்க்ஷன் மட்டும்தான் வச்சாங்க, இந்த காவேரிக்கு மட்டும் அஞ்சாவது மாதத்தில் ஃபங்க்ஷன் ஒன்று இன்னும் ஏழாவது மாதத்துல வந்து ரொம்பவே கிராண்டாக வந்து வளகாப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ஒரு பக்கம் முணுமுணுத்துட்ருக்குறாங்க. இங்கே சாரதமாக ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கதை பார்த்துட்டு பாட்டி இருந்துக்கிட்டு, என்னாச்சு சாரதா, ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தானே, நீ என்ன யோசிச்சு இப்படி கவலைப்பட்டுட்ருக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம எதுனாலும் செய்யணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஆமாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது பாரு செய்கிறதுக்கு, அவங்க அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கிறாங்க, நம்ம என்ன செய்கிறது, சும்மா நீ கண்டதையே யோசிச்சு குழப்பிக்கிறாத, அதெல்லாம் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, ஏழாவது மாதம் வளகாப்பு வைப்பாங்கள அப்போ எதுனாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே சாரதாமாவுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே விஜயோட வீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து விஜயோட ரூமை பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. விஜய் காவேரிக்காக என்னெல்லாம் வாங்கி வச்சாரோ அந்த திங்ஸ்லாம் எடுத்து நம்ம காவேரி வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே அழகான ஒரு மூமெண்ட்ஸ் தான் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து பாட்டி வராங்க. காவேரி கிட்ட வந்து, என்ன காவேரி இன்னும் கிளம்பாமல் இருக்கிற, டைம் ஆயிடுச்சு, உங்கள் வீட்டில் இருந்து எல்லாருமே வந்துடுவாங்க, கிளம்புமா சீக்கிரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இந்தோ கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து கிளம்புறாங்க. பா பாட்டி வந்து அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியுமே வந்து வராங்க. காவேரி கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ கிளம்பிட்டேன் பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியோட கழுத்தை பார்த்துட்டு கொஞ்சம் வெறுங்கழுத்தாக இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து போகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, என்ன பாட்டி அப்படி எங்கே தான் போகிறாங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாட்டி வந்து ஒரு ஜுவல் பாக்ஸை வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்தா வெறுங்கழுத்தாக இல்லாமல் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் வந்து கழுத்தில் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி இதெல்லாம் எனக்கு எதுக்கு பாட்டி, அதெல்லாம் வேணாம், நீங்கள் போயிட்டு உள்ளக்க வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் இந்த வீட்டு பெரிய பெரிய மனுஷியா நீயா, எனக்கு அதுவே தெரியல, இது யாரோட நகைன்னு நினைக்கிற, இது எல்லாமும் வந்து விஜயோட அம்மாவோட நகை, இது எல்லாமும் உனக்கு தான் சொந்தம், ஃபஸ்ட்டு இதை எடுத்து போடு, வேணான்லாம் சொல்லக்கூடாது, அப்போது உன்னோட மாமியார் கோச்சுக்குவாங்க பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே காவேரி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி எதுக்காக யோசிக்கிற, பாட்டி தான் இவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இது உன் மாமியார் நகை சரியா, நீ இதை போட்டால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயவே விஜயே அந்த நகை எல்லாமே வந்து நம்ம காவேரிக்கு வந்து போட்டு விடுறாங்க. காவேரியுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து வராங்க. எப்போதும் போல் இந்த கங்கா யமுனாவுக்கு காவேரியை பார்த்ததும் ரொம்பவே பொறாமை. நம்ம விஜய் காவேரியை உட்கார வச்சு ஃபங்க்ஷனை ரொம்பவே நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த யமுனாவும் கங்காவும் காவேரி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு வயித்தெரிச்சலில் எப்போதும் போல் காவேரியை வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவ மட்டும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரிக்கு கன்னத்தில் சந்தனம் வச்சுட்டு வளையெல்லாம் போட்டு விடுறாங்க. காவேரியை சூப்பராக நல்லபடியாக வாழ்த்துறாங்க. காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இங்கே விஜயுமே காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, காவேரி உனக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னை விட வயிற்றுல இருக்கிற குட்டி பாப்பா பயங்கர ஹாப்பி போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாமும் நல்லா போயிட்டுருக்குது. அப்போது சடனாக வந்து அஜயும் ராகினியும் வராங்க. இந்த அன்பு இதையே சாக்காக வச்சுட்டு எப்படினாலும் தான் பையனை உள்ளே கூட்டிகிட்டு வந்துடும் அப்படி கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த ஏற்பாடை பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. இங்கே விஜய், காவேரி எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியிலையும் கோவத்துலேயும் இருக்கிறாங்க. இங்கே விஜய் கண்டிப்பாக எதனாலும் பிரச்சனை பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு போயிட்டு அஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்காக நீ இங்கே வந்த, இந்த ராகினியை கூப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து போ, அப்புறம் அண்ணன் உன்னை அடிச்சு போடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, மாமா இப்போ எதுக்காக அஜயை போக சொல்கிறீங்க, அவன் நம்ம குடும்பத்து ஆளு தானே, நம்ம குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடக்கும்போது அவனும் இருக்கணும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு விஜயை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விஜய் எதுவும் பிரச்சனை பண்ணாதப்பா, என்னதான் இருந்தாலும் அவன் உன் தம்பி தானே, இருந்துட்டு போகட்டும் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராகினியும் அஜயும் வராங்க. இங்கே ராகினி இருந்துக்கிட்டு காவேரிக்கு அப்படியே சந்தோஷமாக வ எல்லாம் பண்ணுற மாதிரியே பண்ணி வராங்க. ஆனால் காவேரியை கொஞ்சம் சீண்டி பார்க்குறாங்க. காவேரி என்ன சந்தோஷமாக இருக்க போலயே, இது எத்தனை நாளுக்கு தானே நான் பார்க்க போகிறேன், நாங்கள் இருக்கிற வரையும் நீ நிம்மதியாகவே வாழ முடியாது, இதோ நான் வந்துட்டேல மறுபடியும், இனிதான் இருக்குது என்னோடய ஆட்ட ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து எதுவுமே பேசாமல் சைலண்டாக மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, உன்னை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறாரு. கூடவே நம்ம காவேரியுமே வந்து போகிறாங்க. இங்கே காவேரியோட வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. காவேரி ரொம்ப நாள் கழித்து ஆஃபீஸ்க்கு வரும்போது எல்லாமும் வந்து சர்ப்ரைஸாக இருக்கணும். முன்னாடி காவேரிக்கு கொடு கொடுக்க நினச்ச சர்ப்ரைஸை விஜய் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே ரொம்பவே சிறப்பாக செய்கிறாரு. காவேரி ஆஃபீஸ்க்கு வந்ததுமே பார்த்திங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எல்லாம் அவ்வளோ டெக்கரேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம காவேரி வந்துக்கிட்டு விஜய்கிட்ட, என்னங்க எதனால ஃபங்க்ஷனாக ஆஃபீஸில் என்ன டெக்கரேஷனாக ரொம்ப ஓவராக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதான் நீ வந்திருக்கீல்ல அதனால தான் எல்லாம் உனக்காக ஸ்பெஷலாக எல்லாம் பண்ணது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்பவே சூப்பராக நம்ம காவேரியை வந்து எம்டி சீட்டில் உட்கார வச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா நேம் கூட நம்ம காவேரி நேம் போட்டு இருக்குது. காவேரி அதை பார்த்துட்டு அப்படியே கண்கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எல்லாம் உனக்காக தான் காவேரி, இதெல்லாம் நான் அப்போவே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டேன் தெரியுமா, இது எதுவுமே நடக்காமல் போயிருச்சு. இப்போது இந்த டைமில் தான் இது நடக்கணும்னு சொல்லிட்டு இருந்திருக்கு போல். என் காவேரியை இந்த சேரில் உட்கார வச்சு பார்க்க எவ்வளோ நான் ஆசைப்பட்டேன் தெரியுமா, ஒரு வழியாக நடந்துருச்சு, என் கண்ணை பற்றும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. நம்ம காவேரி வந்து சந்தோஷத்தில் கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி நீ வந்து சந்தோஷத்தில் கூட அழக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்ல, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக ஆஃபீஸ்லேருந்து விஜய் காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த டைமில் தான் நம்ம தாத்தா வந்து சடனாக இங்கே மயங்கி விழுந்து கிடக்குறாரு. விஜய் காவேரி வீட்டுக்கு வந்ததுமே தாத்தாவை பார்த்ததுமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. தாத்தாவை எழுப்பி பார்க்குறாங்க. ஆனால் தாத்தா வந்து எழுந்திருக்கவே இல்லை. அப்புறம் தான் வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே அந்த இடத்துக்கு வராங்க. எங்கள் பாட்டி ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன விஜய் என்ன ஆச்சு தாத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னன்னு தெரியலங்க பாட்டி, நாங்கள் வந்து பார்க்கும்போது தாத்தா வந்து கீழே விழுந்து கிடந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட்டுட்டு இங்கே நம்ம தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்க்குறாங்க. ரொம்பவே எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. தாத்தாவுக்கு மட்டும் எதனால ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உசுரோடையே இருக்க மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பாட்டியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, தாத்தாவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தாவை செக் பண்ணி பார்த்ததுல டாக்டர் இருந்துக்கிட்டு தாத்தா மறைச்சி வச்ச உண்மையை வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து தாத்தாவுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு அட்டாக் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, இது வந்து செகண்ட் டைமு, இப்படியே போச்சுன்னா தாத்தாவோட உயிருக்கே ஆபத்து, உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம காவேரி, விஜய், பாட்டி மொத்த பேருமே வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. நம்ம விஜய் வந்து ரொம்பவே உடஞ்சி போய் நிற்கிறாரு. தாத்தாவுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. தாத்தாவும் உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.